தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
லஞ்சம் வாங்குறதும் தப்பு, லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு, கேட்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு, அதை அதிகார துஷ்பிரயோகம் பண்றதும் தப்பு, அதை வச்சு போலியான ஆவணங்கள் செய்யறதும் தப்பு.
லஞ்ச ஒழிப்பு என்றால் என்ன, அது சம்பந்தமான விளக்க கூட்டம் நேற்று நடைபெற்றது. மலேசிய முழுவதிலும் இருந்து 145 மத போதகர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் SPRM அதிகாரிகள் திரு சேகரன் மற்றும் திரு கேசவன் ஆகிய இருவரும் சிறந்த ஒரு விளக்கத்தை அவர்களுக்கு அளித்தனர். மலேசிய தமிழ் போதகர்கள் மற்றும் கிறிஸ்துவ ஐக்கிய சங்கத்தின் தேசிய தலைவராகிய என்ட்ரி சந்தானம் கூறுகையில்,
வணக்கம். மலேசியா தமிழ் போதகர்கள் மற்றும் கிறிஸ்துவ ஐக்கிய சங்கத்தின் தேசிய தலைவராக ஹென்றி சந்தனம், மறைத்திரு ஹென்றி சந்தனம் அவர்கள் பேசுகின்றேன். இந்த நாள் மலேசியா முழுக்க உள்ள தமிழ் கிறிஸ்துவ போதகர்கள் இந்த நாளில் கூடியிருக்கின்றோம். இந்த MACC லஞ்ச ஒழிப்பு இலாக்கா இனூடாக ஒரு பயிற்சி, தேசத்தில் உள்ள போதகர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கின்றார்கள், அதோடைய அவேர்னஸ் கொடுக்கின்றார்கள். ஸோ இந்த கூட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட மலேசியா முழுக்க 145 போதகர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லா பகுதியிலும், கிடாலேருந்து ஜோஹர் மாநிலம் வரைக்கும். இன்றைக்கு இந்த காரியம் எதுவென்றால், மலேசியாவிலே நம்முடைய அரசாங்கம், சிலாங்கூர் மாநிலம் வந்து எங்கள் தமிழ் போதகர்களுக்கு ஒரு பீஸ் ஆஃப் லேண்ட், ஒரு லேண்ட் கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு நன்றி சொல்றதுக்காக நம்ம இந்த நேரத்தில் ஒரு வேலையாக கூடி அந்த தேசத்தில் உள்ள எல்லா தமிழ் திருச்சபைகளுக்கு ஒரு பாதுகாப்புக்காக ஒரு கவரிங் ஒன்று வழங்க வந்திருக்கிறோம். மலேசியா தேசத்துல இந்த மலேசியா தமிழ் போதகர்கள் மற்றும் கிறிஸ்துவ ஐக்கிய சங்கம் இந்த வருஷத்தோடு 20 வருஷ காலமாக நம்ம வந்து பாதுகாத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். மலேசியா தமிழ் போதகர் ஐக்கிய சங்கம் என்ன செய்கின்றோம் என்றால், இந்த தேசத்தில் உள்ள தமிழ் திருச்சபைகள், அவங்க தமிழ் திருச்சபையில் உள்ள வாலிபர்களை வந்து நம்ம வந்து குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த வாலிபர்களை வந்து இந்த MACC அவங்க என்ன மாதிரியான ஒரு விழிப்புணர்வை கொடுத்து இந்த MACC இந்த வாலிபர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்த தலைமுறை போதகர்களுக்கு வந்து நம்ம வந்து பல காரியங்களை செய்யறதுக்காக பயிற்சி, அங்கங்கே வந்து முக்கியமான அரசாங்கத்துடைய காரியங்களை யாங் போதகர்கள், அதாவது வாலிப போதகர்களுக்கு அந்த காரியங்களை தேச லெவலில் செயற்படுத்தி அவங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சியை கொடுத்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த நாளில் உங்கள் யாவருக்கும் இந்த விஷயத்தை தெரிவித்ததற்காக இந்த ப்ரெஸ் மீட்ல பேசுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் பாஸ்டர் பிலிப் ஜெயபாலன்.
Kuala Lumpur ஜெயஜீவ திருசபையின் தலைமை போதகராக இருக்கிறேன். டிபிசிஎஃப்எம்ல முக்கிய உறுப்பினராக இருந்து இன்றைக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்க இந்த லஞ்ச ஒழிப்புடைய காரியங்களுக்காக திரண்டு வந்த மலேசியாவில் இருக்கக்கூடிய 140 சபைக்குரிய தலைவர்கள், பாசர்கள் வந்து இதில் கற்றுக்கொண்டிருக்கிறார். நானும் அங்கிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மிக முக்கியமான அறிவுரைகளையும் மிக முக்கியமான சில ரகசியங்களையும் தெரியாத காரியங்களை விளக்கப்படுத்தினதுக்காக ரொம்ப நன்றி. இது ஏற்பாடு பண்ண டிபிஎஸ்எம் தலைவர் ஹென்றி சந்தானம் தலைமையில் இது நடக்கிறது. எல்லாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். காரணம் என்னென்றால், நமக்கு அறியாத காரியங்கள், நமக்கு புரியாத காரியங்கள், அரசாங்கத்தின் மூலியமாக லஞ்ச ஒழிப்பு என்றால் என்ன, லஞ்சம் கொடுப்பது என்ன என்பது அறியாத காரியங்களை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளத்தக்கதாக இந்த அறிவுரையாளர்கள் கேசவன், சேகரன் வந்து அறிவுரையாளர்கள் சொல்வதை கேட்கும் பொழுது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இது அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும். எனக்கு விசேஷமாக பிரயோஜனமாக இருக்கும். மலேசியா இருக்கக்கூடிய எல்லா சபைகளும் நடக்கக்கூடிய ஒரு சில தவறுகளை அவர் சுட்டி காட்டுகிறார்கள். அன்பு காணிக்கை எப்படி, அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய மானியங்கள் எப்படி செலவு பண்ணுவது என்று சொல்லி சரியான விளக்கங்களை கொடுப்பதினால் எனக்கு தனிப்பட்ட முறையிலும் வந்த அனைத்து பாசர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் பாஸ்டர் டேவிட் பானபஸ், பினாங்கிலிருந்து வந்திருக்கிறார். இந்த மேக்கோடைய மீட்டிங்க்கு இதை ஏற்படுத்தின ரெவரன் ஹென்றி சந்தனத்துக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொல்லும்போது தமிழ் திருச்சபைகளாக மலேசியா முழுவதும் உள்ள சபைகளுக்கு இப்படியான ஒரு விழிப்புணர்வு மேக் மூலியமாக எந்தெந்த வகையில் தமிழ் சபைகள் எப்படி எப்படி தங்களுடைய நடத்தைகளை வைத்துக்கொள்ள வேண்டும், சபையுடைய ஒழுக்கத்தை வைத்துக்கொள்ள வேண்டும், பொருளாதாரத்தில் எப்படி உண்மையாக இருக்க வேண்டும் சொல்லக்கூடிய காரியத்தில் எங்களுக்கு கொஞ்சம் வெளிப்பாடுகளை கொடுக்கத்தக்கதாக இந்த மீட்டிங்கை இப்படியாக ஏற்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம் ரெவரன் ஹென்றி சந்தனத்துக்கு. இந்த மீட்டிங் ரொம்ப பிரயோஜனம் எங்களுக்கு. ஏன் சொல்லும்போது அதிகமாக நாங்கள் சபையை தான், திருச்சபையை தான் நடத்தி கொண்டு வருகிறோம். அரசாங்க சட்டத்தின் ரீதியில் எவ்விதமாக நம்ம பொருளாதாரத்தை எவ்விதத்தில் பயன்படுத்தணும்னு சொல்லி ரொம்ப தெரியாது. ஸோ வரக்கூடிய நன்கொடைங்களெல்லாம் எடுத்து செய்யக்கூடிய காரியத்தில் செய்து கொண்டு வரோம். ஆனால் இந்த மீட்டிங்க்கு வந்த பிறகு தான் தெரியுது எவ்வளவுக்கு அந்த தானா என்று சொல்லக்கூடியது கொடுக்கப்பட்டதை தவறாக பயன்படுத்தாமல், இஷ்டத்துக்கு பயன்படுத்தாமல் எவ்விதமாக அரசாங்க ரீதியத்தில் கணக்கு ஒப்பு வச்சு கணக்கு சரியாக வைக்க வேண்டும் சொல்லி எங்களுக்கு மேக் வந்து கொஞ்சம் ஆலோசனை கொடுத்த வாசி இப்போ கொஞ்சம் எனக்கு தெளிவாக இருக்குது. அதே போல் வந்த எல்லாருக்கும் நல்ல ஒரு தெளிவு கிடைத்ததுக்காக மேக்கோடைய காரங்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். ரெவரண்ட் ஹென்றி சந்தனத்துக்கும் நன்றி செலுத்துகிறேன்.
வணக்கம், நான் கேசவன் ராதாகிருஷ்ணன். இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வு வந்து TPCFM, அதாவது Pertubuhan Persaudaraan Paderi-Paderi dan Penganut Agama Kristian Tamil Malaysia bersama Suruhanjaya Pencegah Rasuah Malaysia, அதாவது ஊழல் தடுப்பு ஆணையத்தோட இந்த ப்ரோக்ராம் நம்ம சேர்ந்து செஞ்சுருக்கோம். ஸோ வந்தவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 130 பேர் pastors from whole Malaysia in Tamil speaking பாஸ்டர்ஸோட. So இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம வந்து முடிஞ்ச பாஸ்ட் ஒரு 3 மாசமா ஒரு ஒன்றிணைந்து சேர்ந்து இன்னைக்கு இந்த நிகழ்வை நடத்தியிருக்கோம். நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் விஷயமா நடந்திருக்கு. நிறைய கேள்விகள், எப்படி எப்படி அதாவது பாஸ்டர்ஸ் நிறைய கவர்மெண்டோட ஃபண்ட்லாம் ரிசீவ் பண்றாங்க, டனக்ராஜான்னு சொல்லுவோம். ஸோ இந்த டனக்ராஜான் பத்தி அதிலிருந்து எப்படி இந்த ஊழல்ன்ற ஒரு விஷயத்த வந்து சம்பந்தம் இல்லாம ஆக்கணுமே, அதாவது துந்துதான் பல்சுவா இருக்கட்டும் சொல்லி, இல்லை அதிகார துஷ்பிரயோகம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இதெல்லாம் இதுல இருந்து எப்படி விடுபடுறன்றதா இந்த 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 ரெண்டு விதமா செஞ்ச இந்த ஃபோரம் சொல்லலாம், இல்லை டைலாக் சொல்லலாம். நல்ல ஒரு விஷயமா நம்மளுக்கு இன்னைக்கு நடந்திருக்கு. அதிகபட்சமான சப்போர்ட் வந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமா அங்கங்க நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த SPRM வந்து கேட்டுக்கொள்கிறது. ஆக்சுவலி நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இப்போ நானும் தோன் சேகரும் வந்து Bahagian Pendidikan Masyarakat Suruhanjaya Pencegah Rasuah Malaysia. So Bahagian Pendidikan Masyarakat நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மக்களுக்கு SPRM பத்தி அதோட விழிப்புணர்ச்சியை பத்தி பேசுறதுக்கு தான் எங்களுடைய மெயினான வேலை. அப்ப இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எல்லா இனத்துக்கும், அது வந்து மலை இனத்துக்கும் சரி, சீன சம்பந்தப்பட்டு சரி, அப்போ தமிழர்கள் சம்பந்தப்பட்டு சரி, இந்திய சம்பந்தப்பட்ட எல்லா NGOஸ்க்கும், கோயில் சம்பந்தமா இருக்கட்டும், இன சம்பந்தமா இருக்கட்டும், விளையாட்டுத்துறை சம்பந்தமா இருக்கட்டும், ஸோ எங்கெங்க டானா கிரஜான் கவர்மெண்டோட ஃபண்ட் போறதோ அங்க போயிட்டு நாங்க வந்து இந்த டாக்ஸ் நாங்கள் கொடுப்போம். ஸோ that அவங்க வந்து இதுல இருந்து விடுபடுறதுக்காக, இது அட்லீஸ்ட் நம்ம ஸ்கூலிங் நம்ம பண்ணிட்டோம்னாக்கா அடுத்தடுத்து அவங்க வந்து கொஞ்சம் அலர்ட்டா இருப்பாங்க. அந்த விழிப்புணர்வு கொடுக்குன்றது தான் நம்மளுடைய மெயினான ஒரு விஷயமா செஞ்சுட்டு இருக்கோம் சார். ஏன்னா இயற்கையா வந்து சார் இது வந்து நம்ம போன வருஷம்லாம் எனக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயத்தில் நானும் செஞ்சோம். ஸோ அங்கேயும் வந்து ஹிந்து சங்க அவங்க மூலமா அவங்களுடைய ஒரு ஒரு அவங்களுடைய ஒரு ஒன்றிணைந்து கோயில் உள்ள கோயில்ல இருக்கிற எல்லா எஜேகேஸும் அவங்களும் கூப்பிட்டு ஒரு ப்ரோக்ராம் செஞ்சுருக்கோம். அப்புறம் இப்போதான் ஒரு 2 மாசத்துக்கு முன்னுக்கு வந்து ஸ்லாங்கூர்ல எல்லா தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் தலைமை ஆசிரியர்களை கூப்பிட்டு அவங்களுக்கும் அந்த ப்ரோக்ராம் செஞ்சிருக்கோம். ஸோ எங்க எங்க வந்து அந்த ஃபண்ட் போதோ அவங்களுக்கான தேவைப்படுற விஷயங்களை போயிட்டு அங்கங்க நாங்கள் போயிட்டு சொல்லிட்டு இருக்கோம் சார். ஸோ இயற்கையா வந்து சார், நம்மளோட ஜூரிடிக்ஷன்ல வந்து எஸ்பிஆர்எம்மோட ஜூரிடிக்ஷன்ல வந்து லஞ்சம் வாங்குறதும் தப்பு, லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு, கேட்கறதும் தப்பு, வாங்குறதும் தப்பு, அதை அதிகார துஷ்பிரயோகம் பண்றதும் தப்பு, அதை வச்சு போலியான ஆவணங்கள் செய்யறதும் தப்பு. ஸோ இதுக்கான மெயினா இதான் தப்பு. இந்த தப்பு நீங்க செஞ்சீங்க, கோர்ட்ல வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா மேக்சிமம் 20 வருஷம் தண்டனை பஞ்சாறு, இல்லாட்டி அதிகபட்சமா நீங்க வந்து மினிமம் 10,000 வெள்ளி டெண்டு, இல்லாட்டி 5 டைம்ஸ் பர்கண்டு, 5 வட்டி மடங்கு, 5 மடங்கு அதுக்கான இதை நீங்க கட்டி ஆகணும். இது வந்து நாங்க வந்து இஸ்திலா வந்து டான் இருக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து அத்தாவும் இல்லை. ஸோ ரெண்டுமே நீங்க செஞ்சாகணும். மினிமம் ஒரு நாளாச்சும் நீங்க போயிட்டு பஞ்சாரால சிறையில போய் நீங்க உட்காந்துருக்கணும் நீங்க. ஸோ அதுக்காக இதெல்லாம் வராம இருக்கணும்னாக்கா தயவு செய்து ஊழல்ன்ற ஒரு விஷயத்த வந்து உங்க எண்ணத்துல இருந்து வெளியாக்கிருங்க. செஞ்சீங்க அப்படின்னாக்கா இதோட கசான்லாம் இதெல்லாம் இருக்குன்னு சொல்ல வரேன் நான்.
Praise the Lord. நான் வந்து ரெவரண்ட் பிரிசிலா சுகிர் ஜேடி, கெட்சமனி கம்யூனிட்டி சர்ச்லேருந்து வந்திருக்கிறேன். எங்களுடைய சபை வந்து பிஜே பெட்டாலிங்குத்தாமாவில் இருக்கிறது. இன்று நம்ம பாஸ்டர் ஹென்றி சந்தானம் வந்து நம்மள ஒரு 137 பாஸ்டர்ஸுங்க கிட்டத்தட்ட எல்லாரும் வந்திருக்காங்க. ரொம்ப அருமையான காரியங்களை பற்றி நிறைய பேசினாரு. எப்படி நம்முடைய தமிழ் சபைகளுக்கு, இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்க்கு எந்த அளவுக்கு உதவி செய்ய அவர் ரொம்ப ஆர்வத்தோடையும் வாஞ்சையோடையும் தாகத்தோடையும் இருக்கிறத பத்தி விலாவரியாக நம்மளுடைய ஜனங்களின் மத்தியில பேசினாரு. எல்லா போதகர்களின் மத்தியிலையும் பேசினாரு. அது ரொம்ப நமக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சு. அவர் செய்த காரியங்கள், இவ்வளவு காலம் அவர் செய்து வந்த காரியங்கள், ஒரு 10 வருடம் கிட்டத்தட்ட அவர் செய்த ஊழியங்கள், அதாவது நம்மளுடைய இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்க்காக எந்தெந்த விதத்துல உதவி செய்வது என்ற ஒரு ஆழமான நோக்கத்தோடு அவர் வந்து எல்லாவற்றையும் எத்தனை பிரதிநிதிகளை பார்த்தாரு, எத்தனை மினிஸ்டர்ஸை பார்த்தாரு, எத்தனை இந்த பார்லிமெண்ட் மெம்பர்ஸை பார்த்து அவங்களை எல்லார்கிட்டையும் மெசேஜ் எடுத்து அவர்களோட அந்யோன்யமா நல்ல பழக்க வழக்கத்தோட இருந்து நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணி இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்க்காக, தமிழ் சபைகளுக்காக எந்த அளவு எப்படி உதவி செய்வதுன்ற ஒரு ஆர்வத்தோடு அவர் முன்னேறி செய்த காரியங்களை பார்க்கும் பொழுது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. கர்த்தருக்கு சோஸ்திரம் சொல்றேன்.
இப்பேற்பட்ட மனிதரை கர்த்தரை எழுப்பி விட்டதற்காக நல்லது, அருமையான காரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்துவ ஜனங்களும் ஒவ்வொரு கிறிஸ்துவ போதகர்களும் அக்கினி ஜுவாலைகளாக இந்த தேசத்திற்காக திறப்பின் வாசலில் ஓடி ஓடி ஊழியம் செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு நன்மையான காரியங்கள் நடைபெறணும்ட்டு இவரு நமக்கு பிரதிநிதியாக நின்று எல்லா காரியத்தையும் செய்யறத பார்க்கும்போது மிக்க மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாம் கர்த்தருடைய செயலாக இருக்கிறது. கர்த்தர் இல்லாமல் எந்த விதமான காரியமும் நடக்காது. அவரே சர்வ சிருஷ்டிகராக இருக்கிறார், சகலத்தையும் படைத்தவராக இருக்கிறார். இப்பேற்பட்ட மனிதரை அவர் எழுப்பினதற்காக கர்த்தருக்கு சோஸ்திரம் சொல்கிறேன். நன்றி. Hallelujah. God bless you all.
Okay, anyway, see, நம்ம சொன்னது போல இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா, நீங்கள் மக்களாகிய நீங்கள் தான் pemberi maklumat ataupun pengadu. ஏன் இன்னும் அப்படி ஓடிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, இன்னுமே நான் சொன்னேன் வின் வின் சுச்சுவேஷன். நீங்களும் என்ஜாய் பண்றீங்க, கொடுக்குறவங்க என்ஜாய் பண்றாங்க. The both parties are enjoying. So ரெண்டு பேருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறவங்க எப்ப தெரியுமா பிரச்சனை வருதுங்க அவங்களுக்கு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு கான்ட்ராக்ட் 3 வருஷமா கிடைச்சிட்டு இருக்கோம், 4 வருஷம் உங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்காது. அப்பதான் அவர் வந்து ரிப்போர்ட் பண்ணுவாரு, எனக்கு இந்த வருஷம் கான்ட்ராக்ட் கிடைக்கல, நீ ஏன் கொடுக்கல? அவன் மேபி அந்த 4வது வருஷம் கான்ட்ராக்ட் கொடுத்தவன் வந்து கொஞ்சம் கூட கொடுத்துருப்பாரு, புரியுதுங்களா? 3 வருஷம் கான்ட்ராக்ட் கொடுத்தவரு 4 வருஷம் வேற கம்பெனி கூட கொடுத்துருப்பாரு. அப்ப he changed. அப்போ 3 வருஷம் வந்து சொல்லாதவன் 4வது வருஷம் தான் சொல்றான். ஏன் 3 வருஷம் he was enjoying it. அப்போ மக்களுடைய இன்னும் நடந்துகிட்டு இருக்கிற இந்த விஷயம் முன் வர மாட்டாங்க. நம்பர் 1. நம்பர் 2, போதுமான அளவுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் இன்னும் மக்களிடையே போய் சேரல. That's what we are doing now. இப்ப இன்னைக்கு நீங்க, நாளைக்கு இன்னொரு, இந்த மாதிரி we keep doing it. அப்போ இன்னைக்கு நான் ஒரு அளவு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, SPRM role, SPRM என்ன பண்றது, அதோட ஃபங்க்ஷன். இப்ப நீங்க இந்த 100 பேரு நாளைக்கு ஒரு 100 பேர் சொன்னீங்கன்னா 1000, 10,000, 20,000, it will spreading. You see, this is what we want. அப்போ அதுக்கான விஷயமும் வந்து இப்போ SPRM செஞ்சிட்டு இருக்கு. இல்லாட்டி முன்ன நாங்க இந்த மாதிரி இல்லைங்க. கடந்த 10 ஆண்டுகள் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு நம்ம தீவிரமா இறங்கல இருந்துச்சு. பட் ஒரு ஹலத்துஜோ இல்ல. ஹலத்துஜோ எங்க வந்துச்சு? இப்போ எங்க pengurusan tertinggi என்ன சொல்லிருச்சு, எங்களை மெயினா penguatkuasaan dana kerajaan dan perolehan. இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களோட pengurusan tertinggi என்ன சொல்லியிருக்கு, dana kerajaan. So யார் யாரு dana kerajaanல வந்து கவர்மெண்ட்ல இருந்து பணம் வாங்குறீங்களோ அந்த dana kerajaan நீங்க அதை மிஸ்யூஸ் பண்ணீங்க இருக்கலாம்.
ஸோ டானா கிராஜான் சொன்னாலே உங்களுக்கு மொத்த வருது, ஐயோ கவர்மெண்ட் காசாச்சே, நல்லபடியாக பண்ணி கொடுத்துடலாம், டாக்குமெண்ட் பக்காவாக வச்சுக்குவோம். ஸோ எந்த ஒரு மிஸ்யூஸ் வராதுங்க. ஏன்னா நம்மளோட மைண்ட்ல வந்து சரி ஒரு சன்மானம் வருது, இதை பைப்போம் அடிப்போம், ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க போச்சுங்க. ஸோ இதுதான் இப்போ மெயின் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் கவர்மெண்ட். இப்போ நாங்கள் பிடிச்சிக்காக வந்து மெயினாக இதுதான் வந்து அடிச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா?
லஞ்சத்தை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.